Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்பதை வெளிக்காட்டும் 12 அறிகுறிகள். ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்பமாக இருக்கும் போது தன் வயிற்றில் வளரும் குழந்தை என்ன குழந்தையாக இருக்கும் என தெரிந்து கொள்ள விரும்புவார்கள். நம் நாட்டில் குழந்தையின் பாலினத்தை அறிவது என்பது சட்டப்படி குற்றமாகும். ஆனால் ஒவ்வொரு பெண்ணின் வயிற்றில் வளர்வது என்ன குழந்தை என்பதை ஒரு சில அறிகுறிகளை கொண்டு அறிய முடியும். இந்த அறிகுறிகள் எல்லாம் அனுபவமிக்க பல பெண்கள் கூறியவை. மேலும் இந்த அறிகுறிகளை கொண்டு கணித்தபடியே பல பெண்களுக்கும் குழந்தை பிறந்துள்ளது. இங்கு ஒரு பெண்ணின் வயிற்றில் ஆண் குழந்தை இருந்தால் வெளிப்படும் அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன.
tamilvoice.com.
அறிகுறி 1. கர்ப்பிணிகளின் வயிற்றின் நிலையை கொண்டே அவர்களின் வயிற்றில் வளர்வது என்ன குழந்தை என அறியலாம். அதில் கர்ப்பிணிகளின் வயிறு கீழே இறங்கியிருந்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தம். அறிகுறி 2. கர்ப்ப காலத்தில் பெண்களின் சிறுநீர் நிறத்தில் மாற்றம் இருக்கும். அதில் சிறுநீர் அடர்மஞ்சள் நிறத்தில் வெளியேறினால் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தை. அதுவே ஒருவித மேகமூட்டமான வெள்ளை நிறத்தில் சிறுநீர் வெளியேறினால் பெண் குழந்தை என்று அர்த்தம்.
tamilvoice.com.
அறிகுறி 3. கர்ப்ப காலத்தில் ரோமோன்களில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் மற்றும் உடலிலும் மாற்றங்கள் ஏற்படும். அதில் முகத்தில் பருக்கள் அதிகம் வந்தால் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தை என்று அர்த்தம். அறிகுறி 4. கர்ப்ப காலத்தில் குழந்தைகள் தாய்ப்பால் கொடுப்பதற்கு ஏற்ப மார்பகங்கள் பெரிதாகும். பெரும்பாலான பெண்களுக்கு இடது மார்பகங்கள் தான் பெரிதாகும். ஆனால் ஆண் குழந்தையை சுமக்கும் பெண்களுக்கு இடது பக்க மார்பகத்தை விட வலது பக்க மார்பகம் பெரிதாகும்.
tamilvoice.com.
அறிகுறி 5. கர்ப்ப காலத்தில் பாதங்கள் எப்போதும் மிகவும் குளிர்ச்சியுடன் இருந்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தமாகும். அறிகுறி 6. கர்ப்ப காலத்தில் பரிசோதனை செய்யும் போது மருத்துவர்கள் குழந்தையின் இதய துடிப்பையும் அளவிடுவார்கள். அப்போது குழந்தையின் இதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு 140 முறை துடித்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தம். அறிகுறி 7. வயிற்றில் ஆண் குழந்தை வளர்ந்தால் கர்ப்ப காலத்தில் தலைமுடியின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதுவும் சாதாரண நிலையை விட சற்று அதிகமாகவே முடியின் வளர்ச்சி இருக்கும். அறிகுறி 8. ஆண் குழந்தை வயிற்றில் வளர்வதாக இருந்தால் கர்ப்பிணிகளுக்கு புளிப்பான உணவுகள் அல்லது உப்பான உணவுகளின் மீது நாட்டம் அதிகம் இருக்கும்.
tamilvoice.com.
அறிகுறி 9. கர்ப்ப காலத்தில் அளவுக்கு அதிகமான சோர்வை உணரக்கூடும். இந்நிலையில் தூங்கும் போது எப்போதும் இடது பக்கமாக தூங்கினால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தம்.
அறிகுறி 10. ஆண் குழந்தை வயிற்றில் வளர்வதாக இருந்தால் கைகளின் வறட்சிகள் மற்றும் வெடிப்புகள் அதிகம் வரும்.
tamilvoice.com.
அறிகுறி 11. பொதுவாக கர்ப்ப காலத்தில் காலை வேளையில் பெண்கள் வாந்தி அல்லது குமட்டல் உணர்வால் அவஸ்தைப்படுவார்கள். அதனால் இம்மாதிரியான அறிகுறி எதுவும் இல்லாமல் இருந்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தமாம். அறிகுறி 12. கர்ப்ப காலத்தில் வயிறு வட்டமாகவும் வயிறு மட்டும் பெரிதாகவும் இருக்கும். இப்படி இருந்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தம். இன்றைய tamilvoice.com வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்பதை வெளிக்காட்டும் 12 அறிகுறிகள். மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.